நம்ம மதுரையில் வந்து தெப்பக்குளத்துக்கு ஆப்போசிட்டில், அதாவது அந்த வீரபாண்டி சிலைக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த கடை அமைஞ்சிருக்குது. இந்த கடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எட்டு வருஷமாக வந்து அந்த அண்ணா வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. இதனால் என்ன பெனிஃபிட்னா பெண்களுக்கு தான் அதிக பெனிஃபிட்டே இதில் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த பக்கம் வாக்கிங், இங்கே வந்து நிறையா பேர் வாக்கிங் வராங்க. வாக்கிங் வராங்க எல்லாருமே அண்ணன்ட்ட வந்து விரும்பி குடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. ரெண்டாவது என்னென்னா, அண்ணனை சுற்றி ஃபுல்லாமே க்ரௌடு. அண்ணனை பிடிக்கவே கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு ரெண்டு வாரம் டைம் ஆச்சு. இன்றைக்கி தான் அண்ணன் எங்களை கையை கவனமாக சிக்கினார். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அண்ணனை நம்ம எடுத்துகிறோம். அண்ணன் இதை பற்றி இன்னும் பேசணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். அண்ணன் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாரு.
ஆ நான் வணக்கம்.
அண்ணே வணக்கம்ண்ணே. நாங்கள் Madurai Vibes YouTube சேனல்லேருந்து வந்திருக்கோம்ண்ணே. இப்போ எந்த ஃபோனில் ஃபோனை ஓப்பன் பண்ணாலே இந்த கத்தாழை ஜூஸ் தான் நிறையா ட்ரெண்டிங்காகி போய்கிட்டு இருக்கு நம்ம மதுரையில், சரிங்களா? அதனால சரி உங்களை வந்து விலாக் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். எந்த எப்படி திடீர்னு இந்த மாதிரி ஒரு யோசனை உங்களுக்குள்ளே வந்துச்சு?
இது யோசனை வந்துச்சுன்னா எப்படின்னா, அண்ணன் வந்து சித்த டாக்டர்.
ம்
இப்போ எங்கள் அண்ணன் சித்த டாக்டர்னால நாங்கள் வந்து இதை வந்து இது வந்து யூஸ் இது எட்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க? இதே இடத்துல பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், முதல்ல அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்போ இந்த இடத்துல பண்ணிக்கிட்டு.
ஓகே ஓகே. இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்ண்ணா?
இது வந்து மக்களுக்கு வந்து நல்ல பொருள் கொடுக்குறோம். மக்களுக்கு வந்து உடம்பு நல்லா குளிர்ச்சியாகும், சுகர் ப்ரெஷரை கண்ட்ரோல் படுத்தும், வயிற்று புண்ணு, மூளை உள் மூலமாக இருக்கட்டும் வெளி மூலமாக இருக்கட்டும், எந்த மூலமே வராது இதை சாப்பிட்டு வந்தோம்னா.
ம்
அதே மாதிரி வந்து பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை, மாதவிடாய் அதிகமாக போனாலும் இந்த மூணு வேளையும் பெண்களுக்கு கர்ப்பப்பை கட்டியை கூட கரைக்கக்கூடிய தன்மை உள்ளது பெண்களுக்கு.
ம் ம்
ஆண்களுக்கு வந்து க கை கால் வலி, மூட்டு வலி, இதுக்கு இதுக்கு பேர் க சோத்து கத்தாழை கிடையாது, செங்குமரின்னுவாங்க. இது உண்மை செங்குமரி இதுக்கு உண்மையான பேர்.
செங்குமரி எதனால அப்படி சொல்கிறாங்க?
இது சாப்பாட்டுக்கு போதும் சோ சோத்துக்கு போதும் சாப்பிட்டனாலே சோத்து கத்தாழை. இதுக்கு உண்மையான பேர் செங்குமரி கன்னின்னுவாங்க.
ஆ ஓ சரி சரி சரி. இதெல்லாம் எங்கேருந்து நீங்கள் தோட்டம் வச்சுருக்கீங்க?
நம்ம தோட்டமே வச்சுருக்கோம் வச்சுருக்கோம் கத் கத்த கத்தாழைக்குன்னு வச்சுருக்கோம்.
என்ன கத்தாழை கத்தாழைக்குன்னு தனியாக தோட்டம் வச்சுருக்கீங்க? சரி சரி. ஆனால் எட்டு வருஷமாக இங்கே இந்த சரௌண்டிங்கில் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
சாமி தான் பண்ணிக்கிட்டோம்.
ஒரு ஜூஸ் எவ்வளோண்ணே?
ஒரு ஜூஸ் இருபத்தஞ்சி ரூபா.
சரி சரி. என்னென்ன ஆட் பண்ணுறீங்க ஸ்டார்டிங்லேருந்து?
இதில் வந்து இஞ்சி ஸ்டார்டிங்லேருந்து இஞ்சி, புதினா, எலுமிச்சம்பழம், உப்பு, மோர், இந்த அஞ்சு ஐட்டம் கலக்கிறோம்.
ம் சரி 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 சரி. நான் உங்களை பாருங்கள். எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்?
காலையில் வந்து ஏழரைலேருந்து மதியம் ஒரு மணி வரையும் இருக்கும்.
காலையில் ஏழரை மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் இருக்கும்.
மதியம் ஒரு மணி வரையும் இருக்கும்.
இது வந்து வெயில் காலத்தில் ஓகே. குளிர் காலத்தில் என்ன பண்ணுவீங்க?
குளிர் காலத்தில் இதே தான் போடுவான், வாங்கி குடிப்பாங்க.
வாங்கி குடிப்பாங்களா? குடிக்கிறவங்க குடிப்பாங்கன்றீங்களா?
கஸ்டமர் இருக்காங்க அதுக்குண்டே தனியாக.
அப்படிங்களா? சரி.
எதுவுமே மாற்ற மாட்டோம், பண்ண மாட்டோம். மழை காலமாக இருக்கட்டும் வெயில் காலமாக இருக்கட்டும், நாங்கள் போ போட்டுக்கிட்டு தான் இருப்போம்.
இது எப்படி ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்குமா எப்படி?
எல்லா நாளும் உண்டு, என்னைக்காச்சும் ஒரு நாள் லீவு தான் இருக்கும்.
சரி சரி சரி.
ம்
ஆனால் உங்களை பிடிக்க நாங்கள் ரெண்டு வாரம் டைம் எடுத்தோம்.
சரி, சந்தோஷம்.
ஆல்ரெடி நாங்கள் வந்துட்டு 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 வந்து உங்களுக்கு தெரியும், கோரிப்பாளையத்துலேருந்து வந்துட்டு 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 போயிட்டு இருக்கோம்.
சரி சரி.
இன்னைக்கு தான் நீங்கள் எங்கள் கண்ணுக்கே தெரிஞ்சு நாங்களும் ஜூஸை வாங்கி குடிச்சு பார்த்தோம். நல்லா இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த கசப்பே இல்லாமல் எப்படி பண்ணுறீங்க?
அதுதான் அந்த ஆட் பண்ணுறோம்ல, இஞ்சி, புதினா, எலுமிச்சம்பழம் ஆட் பண்ணுறதுனால கசக்காது.
ஆ சரி சரி.
வெறுமனமாக சாப்பிட்டா கசக்காது.
அப்படிங்களா? சரி சரி சரி.
ம் நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே. எங்களுக்காக கொஞ்சம் நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றிண்ணே.